அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம வர்மக்கலையில் இருக்கிற ஒரு சில நுட்பமான விஷயங்களை வந்து பார்ப்போம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வர்மக்கலையில் இருக்கிற சூட்சமம், அதாவது மயக்கமானவங்களை எப்படி எழுப்பணும், எந்தெந்த ஏங்கிளில் தட்டணும், எந்தெந்த ஏங்கிளில் வந்து உட்கார வைக்கணும், எப்படி திருப்பணும், எப்படி மேலே தூக்கணும், எந்தெந்த பாயிண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம பதிவில் பார்த்தோம். சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இது யாருமே வந்து வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக நம்ம தான் இப்போ வந்து அது ரிலீஃப் பண்ண போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க பைக்கில் போகிறாங்க, இல்லாட்டி நடந்து போகிறாங்க, இல்லாட்டி ஒரு வேலை செய்யும் போது கீழே விழுந்துடுறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது மயக்கம் வரும். சரிங்களா? இதே சமயம் மயக்கம் வரும்னே எல்லா டைமும் சொல்ல முடியாது. ஒரு வேளை உயிர் போனாலும் போகும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு பைக் விபத்துன்னே வச்சுக்குவோம். அந்த விபத்தில் போய் ஒருத்தர் வந்து விழுகிறார். விழுந்து ஆள் பார்க்கறக்கு மொக்கையடின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கண்டிஷனில் விழுகிறாரு. ஆனால் வந்து அவருக்கு உயிர் போயிடுச்சு. உடம்பு பாடி ஃபுல்லாக வந்து எல்லாம் செக் பண்ணுறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் வந்து உயிர் போயிடுச்சு. ஆனால் நார்மலாக தான் இருக்கார். சரிங்களா? அடி அடி விழுந்ததுன்னா, காயம் பட்டுதுன்னா அந்த இடத்துல ரத்தம் வரும், இல்லாட்டி வீக்கம் இருக்கும், ஏதாவது ஒரு குறிகுணத்தை அதை காட்டியிருக்கோம். ஆனால் எதுவுமே நடக்கலை. கீழே விழுந்ததோடு சரி, கீழே விழுந்தோன்னே உயிர் போயிடுச்சு அப்படிங்கில அவருக்கு எந்த இடத்துல அடிபட்டதுன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? இப்போது அவர் இறந்து போனவங்களை எந்த இடத்துல அடிபட்டுருக்குது, இப்போ இறந்து போனவங்களை விட மயக்கமானவங்களை பார்த்தோம்னாலும் கண்டுபிடிச்சிடலாம் எந்த இடத்துல அடிபட்டுருக்குது. அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா இந்த தெளிவாக இருந்தாங்கன்னா அவங்களே எந்திரிச்சு சொல்லுவாங்க, எனக்கு இந்த இடத்துல அடிபட்டுருக்கு, எனக்கு இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுக்கும் தெரியாது. நம்ம விழுந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம வந்து போயிருப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கண்டிஷனில் மயக்கமாகி இல்லாட்டி உயிர் போன நிலையில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம போய் எந்த இடத்துல அடிபட்டுருக்கு, என்ன பண்ணுக்குன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது. உடனே என்ன பண்ணுவோம், நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுவோம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்படின்னா, டாக்டர்ஸுக்கும் கூட அவங்க கிளாஸில் சொல்கிறாங்களா இல்லைன்னு தெரில, என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த வித்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நுட்பமாக கவனிச்சுக்குங்க. அது என்ன அப்படின்னா, இறந்து போனவங்க இல்லாட்டி மயக்கமானவங்களை ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோன்னா என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு வந்து உயிர் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணுவாங்க. அப்புறம் ரெண்டாவது அவங்களோட கண்ணை வந்து பார்ப்பாங்க.
கண்ணில் அந்த ஒளிவட்டம், அந்த கருவெளிக்குள்ளே இருக்கிற அந்த சின்ன ஒரு கருவெளி இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. சரிங்களா? அது அந்த கருவெளிக்குள்ளே இருக்கிற அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற அந்த கருவெளி காற்றுல கரைஞ்சிருச்சு அப்படின்னா மேலே நம்ம இருக்கிற கருவெளி எப்படி இருக்குதோ அதே ஷேப்பில் உள்ளுக்குள்ளே அந்த ரவுண்டு வட்டமாக இருக்காது. இது ஒரு பாயிண்ட்டு. சரிங்களா? கருவெளியில் கருவெளிக்கு உள்ளே ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். அது வந்து பிரிஞ்சிருச்சு இல்லை வந்து கலைஞ்சிருச்சு அப்படின்னா ஆள் வந்து தப்பிக்காது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? அது வந்து செக் பண்ணுவாங்க டாக்டர்ஸ். ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எந்த இடத்துல அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்கேன் பண்ணணும், இல்லாட்டி வந்து டாக்டர்ஸ் ஃபுல்லாக செக் பண்ணணும். ஃபுல் பாடியை வந்து ட்ரெஸ் எல்லாம் அவுத்து எல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்போ எந்த இடத்துல அடிபட்டிருக்கு என்ன இருக்குன்னு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரியும். ஆனால் நம்மளோட பாரம்பரியத்தில் ஒரு சீக்ரெட் வச்சுருக்காங்க. எந்த இடத்துல அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். எந்த இடம் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது, எப்படி உயிர் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படின்னா, அவங்களுடைய அதாவது இறந்து போன உடலில் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய கண், எந்த கண் வேணாலும், வலது கண்ணா இடது கண்ணாக இருந்தாலும் ஓகே, அடிபட்ட சமயத்தில் உடனே மூச்சையாகி வாய் திறந்த நிலையில் பேச்சு பூச்சி இல்லாமல் கிடக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கண்ணை பார்த்தோம்னா அவங்களுக்கு எந்த இடத்துல அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். சரிங்களா? அது என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கிற மெத்தேட் என்னென்னா, கண்ணை திறந்து பார்க்குறோம். கண்ணை திறந்து பார்க்கும்போது அவங்களுடைய கண் மேல் நோக்கி இருந்தால், அதாவது மேல் நோக்கி பார்த்த மாதிரி இந்த ஆங்கிளில் மேலே குத்தி நின்று இருக்கும், அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு தலையின் மேலே அடிபட்டிருக்குதுன்னு அர்த்தம். இது வந்து வர்மக்கலையில் இருக்கிற சீக்ரெட். சரிங்களா? இது வந்து ரகசியமாக வச்சு பயன்படுத்திட்டு வர்றாங்க. நீங்களும் இதை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வர்மக்கலைங்கிறது ரொம்ப ரொம்ப கடல். மருத்துவத்திலேயாகட்டும், ஒரு மாந்திரிகத்திலேயாகட்டும், ஒரு அடிமுறையாகட்டும், எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டு இந்த வர்மக்கலை. அதில் உள்ள சூட்சமாக ஒரு பாயிண்ட்டு தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, ஒருத்தங்களுக்கு தலையில் அடிபட்டிருக்குதுன்னு தெரிஞ்சுது அப்படின்னா அவங்களுடைய கருவெளி மேல் நோக்கி இருக்கும். அப்போ நம்ம வந்து தலையில் இருக்கிற அடங்கல் சொல்லிட்டு ஒரு வர்ம பாயிண்ட் இருக்கும். சரிங்களா? அந்த அடங்கலை நம்ம தட்டி விட்டோம்னா போன உயிரை நம்ம காப்பாற்றலாம். சரிங்களா? போன உயிரை நம்ம காப்பாற்றலாம். ரெண்டாவது, தலையில் அடி அடிபடலை. அப்போ இந்த கருவெளி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெஃப்ட் சைடு, இடது பக்கம் இப்படி பார்த்த மாதிரி இருக்கும்.
கண்ணை இப்படி நம்ம விரித்து பார்க்கும்போது நேருக்கு நேராக நம்மளுக்கு யார் விரித்து பார்க்குறாங்களோ அவங்க கண்ணுக்கு நேருக்கு நேர் இருக்கணும். ஒன்று வலது பக்கமோ ஒன்று இடது பக்கமோ ஒன்று மேலேயோ கீழேயோ இருந்ததுன்னா எந்த திசையில் அந்த கண்ணு பார்க்குதோ அந்த திசையில் அவங்களுக்கு உடல் வந்து பாதிப்பு ஏற்பட்டு மரணம் சம்பவிச்சிருக்குன்னு முடிவு பண்ணிடலாம். அப்போ இந்த கருவிழி இந்த பக்கம் இப்படி பார்த்த நிலையிலேயே இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு இடது பக்கம், சரிங்களா, தலையிலிருந்து பாதம் வரைக்கும் இடது பக்கம் உள்ள பார்ட்டில் இவங்களுக்கு அந்த வர்மத்தில் ஒரு குறிப்பிட்ட வர்மத்தில் அடிபட்டால் தான் சீக்கிரம் மரணமாகும். அதே சமயம் விபத்து நடந்து அந்த வர்மத்தில் அடிபட்டிருக்கும், சரிங்களா. காயமாகணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இது வந்து படுவருமம்னு சொல்லுவாங்க. பட்டாலே அந்த இடத்துல உயிர் போகும், சரிங்களா. படுவருமம் அடிபட்டுருச்சு அப்படின்னா உயிர் போகிற சூழ்நிலை ஏற்படும். அப்போ இந்த இடது கண் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறதுனால இடது பக்கம் அடிபட்டிருக்கு. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா இடது பக்கம் ஃபுல்லாகவே பாதிப்பாக இருக்கும். அதே வந்து இந்த கண் இது வலது பக்கம் இப்படி இந்த ஆங்கிளில் இருந்தது அப்படின்னா வலது பக்கம் உச்சந்தலையிலிருந்து பாதம் வரைக்கும் வலது பக்கம் அடிபட்டிருக்கு. அப்போ இவங்களுக்கு வந்து வலது பக்கம் செக் பண்ணோம்னா பிடிச்சி கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கீழ் நோக்கி இருக்கும். கண்ணை இப்படி இப்படி பிதுக்கி பார்க்குறப்ப இப்படி கண் வந்து கீழே இருக்கும், கீழே பார்த்த மாதிரி. அப்போ இது அடிபட்டது, அதாவது வர்மத்தில் அவரோட அவருடைய மரணத்துக்கு காரணம் அடிபட்ட இடம் எங்கே அப்படின்னா கழுத்துக்கு கீழே, சரிங்களா. கீழே மேலே பார்த்தீங்கன்னா தலையில் தலையில் தலைனா இது ஃபுல்லாக கவர் ஆகிக்கும், சரிங்களா. இப்படி கீழே பார்த்தது அப்படின்னா உங்களுக்கு கழுத்துக்கு கீழே செக் பண்ணுங்க, சரிங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட். கழுத்துக்கு கீழே அடிபட்டிருக்கும், இது ஃபுல்லாக முன்னாடி ஃப்ரண்ட்டில், சரிங்களா. கழுத்துக்கு கீழே ஃப்ரண்ட்டில் அண்டு பேக்கு பின்னாடி ரெண்டு பக்கமும் அடிபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது என்ன, ஃபஸ்ட்டு வந்து கருவெளியில் அந்த சின்ன ஒரு கருவெளிக்குள்ளே அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறது இருக்கான்னு பார்க்கணும். இது வந்து போயிடுச்சு அப்படின்னா ஆளை காப்பாற்ற முடியாது, இது ஒரு பாயிண்ட்டு. அதே வந்து அந்த கருவெளியெல்லாம் இருக்குது, ஆனால் வந்து கண் வந்து மேலேயோ கீழேயோ சைட்லேயோ ஏதோ ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னா அப்போ அந்த இடத்துக்கு சம்பந்தமான அடங்கல், அடங்கல் அப்படின்னா அந்த இடத்தில் உயிர் வந்து தங்கி இருக்கும், பாதிப்பு ஏற்பட்டு உயிர் உள்ளக்குள்ளே போகாத அளவுக்கு அந்த வர்மம் வந்து லாக் பண்ணி வச்சுருக்கோம், சரிங்களா. அந்த அடங்கல் வந்து நம்ம தூண்டி தூண்டி விடுறதுனால அவங்களுக்கு போன உயிர் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே வந்து இந்த வர்ம பாதிப்பு பட்டிருக்கு பார்த்தீங்களா, வர்ம பாதிப்பு பட்டு தான் அந்த ஒரு சைடே வந்து செயலிழந்திருக்கும். அந்த செயலிழந்த அந்த நரம்புகள், அந்த உயிராற்றல்கள் அந்த அடங்கலை போடுறதுனால ஃபுல் பாடி எனர்ஜி ஆகி மூர்ச்சையானவன், அதாவது இறந்த நிலையில் இருக்கிறவர்கள் தள்ளி தள்ள தெளிவாக வந்து எந்திரிச்சு அவங்களே உட்காருவாங்க.
சரிங்களா? இதுதான் வந்து வர்மக்கலையில் இருக்கிற ஒரு சூட்சமம். இது வந்து இன்னும் நிறைய பாடம் இருக்குது இதுக்குள்ளே. ஏன்னா இது கிளாஸ் விஷயமா வந்து நிறையா வந்து வெளியே சொல்ல முடியாது. சரிங்களா? கிளாஸ் வர்றவங்களுக்கு பாடம் இல்லாமல் போயிடும். இதில் ஒரு சில பாயிண்ட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா நேர்முகமாக வருவாங்க, அவங்க தொலைவில் இருந்தெல்லாம் வருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு பாடம் இருக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்காக இந்த பேசிக் ஒரு நாலேஜ் உங்களுக்கு இந்த வர்மக்கலையில் இப்படியெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இதை வந்து வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கிறோம். இதுக்குள்ளே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? ஆளை பார்த்த உடனே சொல்கிறது, நம்ம கண்ணையும் கூட நம்ம விரித்து பார்க்க வேண்டியது இருக்காது. சரிங்களா? ஆளை பார்த்தா சொல்லலாம், இவங்க உயிரோடு இருக்கிறாங்களா இல்லை மரணம் ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரு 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 பதிவில் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த பதிவில் இந்த கண் பரீட்சை, இதுக்கு பேர், உயிரோடு இருக்கிறானா இல்லையா, இல்லை எந்த இடத்துல அடிபட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது. இது வந்து கண் பரீட்சை. இது ஒன்றாவது பாடம். சரிங்களா? இது வந்து ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருந்து நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். நல்லா இருக்கிற மனுஷனை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த கருவெளிக்குள்ளே கருவெளி ஒரு ரவுண்டாக இருக்கும். அது இருந்ததுன்னா ஆள் ஆரோக்கியமாக இருக்கிறான், உயிர் போகலேன்னு அர்த்தம், நல்லா இருக்கிறான்னு அர்த்தம். அதே அந்த கருவெளிக்குள்ளே உள்ள சின்ன கருவெளி ஒன்று இல்லை, நம்ம மேல் கருவெளி உள்ளுக்குள்ள இருக்கிற கருவெளி எல்லாமே ஒரே ரவுண்டாக தான் தெரியுது அப்படின்னா ஆள் காலி, இவனை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடணும். சரிங்களா? நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம எந்த பார்வையில் அவங்க பார்க்குறாங்களோ அந்த அடங்கலை நம்ம தட்டி விட்டோம் அப்படின்னோம்னா அந்த அடங்கல் வந்து உடலுக்கு தேவையான சக்தி ஆற்றலை கொடுத்து அவங்களுடைய செயலிழந்த உறுப்புகளை வந்து மீண்டும் வந்து செயல்பட வச்சு அதை வந்து சரி பண்ணி அவங்க மயக்கமானவங்க மூர்ச்சையானவங்களை தூக்கி உட்கார வைக்கும். சரிங்களா? இது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறது. ஏன்னா வெளிப்படையாக நிறையா விஷயங்கள் சொல்ல முடியாத காரணத்திற்கால் இந்த நாலேஜ் இருந்தால் போதும். சரிங்களா? இதுவே வந்து ஒரு பாயிண்ட்டு தான், இது வந்து ஒரு குறிப்பு தான். இதுக்குள்ளே நிறைய குறிப்புகள் இருக்குது. சித்த சித்தர்கள் பாடம் வந்து ஒருபோதும் பொய்யா போகாது. சரிங்களா? இது நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை யாரோ ரோட்டில் போகிறவங்க விழுந்தாங்க பிடிச்சாங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா வர்மம் அடங்கல் திறவுகோல் எல்லாம் சொல்லணும் சொ சொல்லிட்டோம் அப்படின்னோம்னா இது வந்து அவங்களுக்கு செய்ய தெரியாது. ஏன்னா வீடியோவில் நிறையா விஷயங்கள் வந்து சொல்ல முடியாது. இந்த அளவு தான் அமுத்தணும், இந்த அளவு இழுக்கணும், இந்த அளவு திருகணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து வீடியோவில் சொல்ல முடியாது. இதே நேர்முக பயிற்சியாக இருந்தாங்கன்னா அவங்களேவே கிள்ளி பார்க்கலாம், இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணணும், இவ்வளோ தான் பண்ணணும், கால் மாத்திரை அளவு, அரை மாத்திரை அளவு அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம். சரிங்களா? அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நீங்கள் கற்றுக்கோன்னு விரும்புகிறீங்களோ வாங்க, எங்கள் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். யாரும் ஏமாற்ற போகிறது கிடையாது. இந்த கலை வளர்ந்தா நம்ம எல்லோரும் நல்லா தான் வாழ போகிறோம். சரிங்களா? யாருக்கும் எந்த துரோகமும் பண்ண வேண்டாம். நம்ம இந்த கலையை வளர்த்தலாம், சந்தோஷமாக இருப்போம். ஏன்னா இந்த கலை வந்து ரொம்ப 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 முக்கியமான கலைகள். இதெல்லாமே இதெல்லாமே அழிஞ்சிட்டு வந்துட்டுருக்குது. சரிங்களா? ரொம்ப கவனமாக நம்ம இந்த கலையும் மீட்டெடுப்போம். நம்மளுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அவங்களோட விபத்து காலங்களில் அவங்களோட சூழ்நிலையிலிருந்து அவங்களையும் மீட்டெடுத்து நல்லபடியாக கொடுப்போம். நம்மளை நம்மளே தற்காத்துக்குவோம். சரிங்களா? இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. இது ஒரு பாயிண்ட்டு, இது தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப நல்லது. கவனமாக பயிற்சி பண்ணுங்கள். நல்லது. நன்றி, மகிழ்ச்சிங்க.